அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் saree தான். இந்த சாரியில் வந்து ஃபுல்லாகவே லைன் இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து பார்டர் ஒர்க் வந்து ட்ரெடிஷ்னல் ஒர்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் எவ்வளோ கலர் இருக்குது, என்ன மாதிரி டிசைன் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கினா நீங்கள் இதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரீ இதுக்கு முன்னாடி நான் போட்டதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பார்த்துட்டு வாங்க. கொஞ்சம் வித்தியாசமான கலர் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கலரும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக, ஆனால் வெயிட் இருக்காது, வெயிட் கம்மியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு அதிகமாக சொட்டிங் இருக்கப்போ காட்டன் புடவை தான் கட்டணும் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ நீங்கள் வாங்கி தரலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாய் வரும். 650 ரூபாய்க்கு சூப்பராக ஒரு சாரீ கிடைக்குது அப்படின்னா இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். எப்போவுமே துணியை வந்து நீங்கள் காய வைக்கும்போது வெயிலில் போடாதீங்க, நனல்லே போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது கலர் வந்து ஃபேட் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு நமக்கு சாரீ புதுசாக இருக்கும். எனக்கு இந்த சாரீ பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த சாரியில் கொஞ்சம் டிசைன்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலர் தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கலரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.